வணக்கம் நேயர்களே, இன்றைய படத்தின் விமர்சனத்தை வழக்கமான வீடியோ பதிவிலிருந்தே போகலாம். கிராமத்து கதைக்களத்தின் கிங் இயக்குனர் பாண்டிராஜ் மீண்டும் ஒரு குடும்ப பாசத்தின் கதை சொல்ல வந்திருக்கிறார். அதுவும் விஜய் சேதுபதி நித்யா மேனன் ஜோடி இணைந்து நடித்திருக்கும் தலைவன் தலைவி படத்தின் மூலம். இன்று வெளியான இப்படம் குறித்து நம்ம வீடியோவில் ஒரு விமர்சனம் பார்க்கலாம் வாங்க. இப்படத்தில் விஜய் சேதுபதி ஒரு சாதாரண குடும்பத்துடன் ஹோட்டல் நடத்தும் பையன் ஆகாச வீரன், நித்யா மேனன் பேரரசி, ஒரு நேர்மையான நுட்பமான மனமுடிவுகளுடன் வாழும் பெண். இருவருக்கும் திருமணம் நிச்சயமாகிறது. ஆனால் அதே சமயம் இந்த ஆணும் அவன் தம்பியும் தந்தையும் ரவுடிகள் என்ற உண்மை தெரியவர நித்யாவின் வீட்டினர் திருமணத்தை நிறுத்த முடிவெடுக்கிறார்கள். ஆனால் காதல் தடுக்க முடியுமா? காதலுக்காக வீட்டை எதிர்த்து விஜய் சேதுபதியை திருமணம் செய்து கொள்கிறார் நித்யா மேனன். ஆரம்பத்தில் எல்லாம் சரியாக போனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குடும்பத்துக்குள் ஓரளவிலான சிக்கல்கள் கிளம்ப ஆரம்பிக்கின்றன. விஜய் சேதுபதியின் அம்மா ஒரு புதிய மருமகள் வருவதால் அவளுடைய இடத்தை பறிக்கொள்வதோடு ஈகோ கிளம்புகிறது. அதேபோல் விஜய் சேதுபதியின் தங்கை ஹோட்டல் பெயர் மாறியதிலேயே கோபமடைகிறாள். இதன் விளைவாக நித்யாக ஒரு ஊழியையாக நடத்தும் நிலை உருவாகிறது. இதை அவரது அம்மா பார்த்ததும் இடையே ஒரு பெரிய சண்டை வெடிக்கிறது. ஆனால் காதல் குறைந்தால் தான் சண்டை வரும். ஒரு நாள் சண்டை வந்தாலும் மறுநாள் மீண்டும் இணைவதும் இவர்களின் இயல்பே. இந்நிலையில் இருவருக்கும் அழகான பெண் குழந்தை பிறக்க வாழ்க்கை சற்று சமநிலைக்கு வந்தது போல தோன்றுகிறது. ஆனால் ஒரு நாள் நித்யா மேனன் கேட்கும் ஒரு வதந்தி, விஜய் சேதுபதிக்கு வேறு திருமணம் நடத்த இருக்கிறார்கள் என்ற செய்தி அவரை உள்ளழுத்தத்தில் வீழ்த்த செய்கிறது. மீண்டும் பெரும் சண்டை. இதனால் இருவரும் பிரிந்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையான காதல் என்றால் பிரிந்தாலும் மனதில் தான் இருக்க வேண்டும் இல்லையா? குழந்தைக்கு முட்டை போடும் நிகழ்வு கோவிலில் நடக்கிறது. தந்தை எனக்கே தெரியாமல் என் குழந்தைக்கு முடியெடுக்கிறீர்களா என கோபத்துடன் விஜய் சேதுபதி கோவிலுக்குள் வருகிறார். அங்கிருந்த பிறகு என்ன நடந்தது? இருவரும் சேர்ந்து வாழ்ந்தார்களா, இல்லை விவாகரத்து பெற்று பிரிந்தார்களா? அதுதான் படம் சொல்வது. விஜய் சேதுபதி மற்றும் நித்யா மேனன் இருவரும் தங்களுடைய நடிப்பில் சாமர்த்தியம் காட்டியுள்ளனர். கணவன் மனைவிக்குள் இருக்கும் உண்மை உணர்வுகளை உணர்ச்சி பூர்வமாக பதிவு செய்துள்ளனர். சண்டை, காதல், நகைச்சுவை என ஒவ்வொரு ஃபேஸிலும் இந்த ஜோடி கவர்ந்திருத்துள்ளனர். யோகி பாபு வழக்கம் போல நகைச்சுவையுடன் ஒரு நல்ல லைட்டிங் தருகிறார். சப்போர்ட்டிங் காஸ்ட் தீபா, செம்பன் வினோத், மைனா நந்தினி, காளி வெங்கட், சரவணன் உள்ளிட்டோரும் தங்கள் வேலையை நன்றாக செய்திருக்கிறார்கள். இயக்குனர் பாண்டிராஜ் கதை சொல்லும் முறை இங்கு அவ்வளவு இயற்கையானது. சில இடங்களில் சலிப்பாக இருந்தாலும் நகைச்சுவை அதனை சமநிலைப்படுத்துகிறது. ஒளிப்பதிவாளர் சுகுமார் கிராமத்து வீடுகள், ஹோட்டல், கோவில் என அனைத்தையும் அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறார். பின்னணி இசையில் சற்று மிஸ் பண்ணியிருக்கிறார் சந்தோஷ் நாராயணன். பொட்டல முட்டாயே மட்டும்தான் ஞாபகம் இருக்கிறது. மற்ற பாடல்கள் மோசமில்லை, ஆனால் ஸ்டாண்ட் அவுட் இல்லை.
மொத்தத்தில் தலைவன் தலைவி ஒரு உணர்வு பூர்வமான குடும்ப திரைப்படம். கணவன் மனைவிக்குள் ஏற்படும் பிரச்சனைகளை அதை எப்படி சமாளிக்கலாம் என்பதை மிக எளிமையான முறையில் சொல்லுகிறது. பாண்டிராஜ் கொண்டு வந்த இந்த கிராமத்து சூழ்நிலையை விஜய் சேதுபதி நித்யா மேனன் ஜோடியின் பனிக்கட்டியை உருக்கும் நடிப்பில் நம்மால் ஒரு முறை பார்க்க முடியும் தான். இப்படத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? உங்க ரிவ்யூ என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த விமர்சனத்துக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.